நேதாஜி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் பயணித்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்பட்டி, அதுல வந்து பஞ்சம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் கேள்விப்பட்டு நம்ம வந்தோம். இதுல என்ன அப்படின்னா, நம்மளோட இந்தியா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்துக்கள் அதிகமா வாழ்ற நாடு அப்படிங்கிறதுனாலதான் நம்ம வந்து இந்தியா அப்படிங்கிற பேர் வந்து நம்ம வாங்கணும். ஆனா இன்னைக்கு இந்துக்களுக்கான அடையாளத்தை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுல நிறைய பேர் அழிச்சுக்கிட்டே வராங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன் உதாரணமா, அதாவது நம்மளுடைய அத்திப்பட்டி கூட சிட்டிசன் படத்துல ஒரு அத்திப்பட்டி கூட தோத்ததும் அந்த அளவுக்கு வந்து பெருமாள் கோயில்பட்டியை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெருமாள் கோயில்பட்டியில என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு எழுநூத்தி ஐம்பது குடும்பத்தை சேர்ந்த கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில கும்பிடக்கூடாது, நீ வந்து விளக்கேற்ற கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வராங்க. நம்ம இந்துக்கள் இதை தட்டி கேட்கிறப்ப தட்டி கேட்கும் பொழுது அவங்கள வந்து வெட்டி கொலை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கொலையும் பண்ணிட்டு அவங்க மேலேயே வந்து அந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்து அவங்க மேல ஒரு எஃப்ஐஆரும் பதிவு ப- பண்ணப்படுறாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாதி அப்படிங்கிற ஒரு அடுத்த கட்டத்தை தாண்டி இப்ப மதத்துக்கு வந்துட்டாங்க. நம்மளோட இந்து மதத்தை அழிக்கக்கூடிய இது போன்ற நபர்களை வந்து கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுத்து இதை கண்டிப்பா நம்ம வந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம வந்து நேதாஜி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பா நம்ம வந்து வந்திருக்கோம் இன்னைக்கு. இன்னைக்கு இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்ம நாட்டுல வந்து நம்மளோட சாதியோட அடையாளத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்மளோட மதத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ இது ரெண்டுக்கும் ஒரு முடிவு காணணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மதுரை ஹைகோர்ட்ல நம்மளுடைய வழக்கறிஞர் குழுவை வச்சு இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் வந்து இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கோம். இந்த பதிவை வச்சு நம்ம வந்து மிக விரைவில் இதுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல தீர்ப்பு வாங்கி நம்ம கிறிஸ்துவ மதத்தினருக்கும் மற்றும் இந்து மதத்தினருக்கும் தனித்தனியான இடத்தை வந்து நம்ம பிரிச்சு வாங்கி கொடுக்க போறோம் அப்படிங்கறது சபதம் எடுத்து இன்னைக்கு வந்து முதல் முயற்சியில இறங்கி இருக்கோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.